மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா புதனோடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். இந்த புதன் அப்படிங்கிறது அறிவுக்காரர்கள், நுண்ணுயிர்வா நம்ம என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் உள்ளுணர்வாக வாங்கிக்கிட்டு அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்கு உண்டு. இப்போ அவங்க ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு தொழிலில் இருப்பாங்க. கண்டிப்பாக பதவி உயர்வு உங்களுக்கு உண்டு. தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது. எனக்கு இன்க்ரிமெண்ட் வரலை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த காலகட்டம் கட்டாயம் இன்க்ரிமெண்ட்டு உங்களுக்கு கிடைச்சே தீரும். அடுத்தது அக்கா தங்கை. இப்போ ஒரு குடும்பத்தில் அக்கா தங்கை இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் திருமணம் லேட்டாக இருந்துச்சு அப்படின்னா திருமண கைக்குடி வந்துடும். வெளிநாடு செல்பவர்கள், இப்போ வெளிநாட்டுக்காக ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கேன், நான் வெளிநாடு போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரங்கள் இந்த காலகட்டம் எப்போ நீங்கள் முயற்சி பண்ணணும் அப்படின்னா, இந்த சனி பகவானும் ராகு பகவானுடைய கிரக இணைவு மாறி உங்களுடைய குரு பெயர்ச்சி நடக்கும்போது நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் ஒரு இன்னொரு விஷயம், யாரை நம்பியும் வெளிநாட்டுக்காக நீங்கள் காசு கொடுத்தா அந்த காசு உங்களுக்கு விரயமாயிடும். அதில் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மிதுன ராசிக்காரங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு தந்தையின் உடல்நிலையை நல்லா முன்னேற்றமாக வைத்து கொள்ளும். யாருக்காவது நீங்கள் ஒரு உதவி செய்கிறீங்க, என்னால் முடியல, இந்த இந்த கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, இல்லை என்னால் வந்து அவங்களுக்கு எந்த விதமான ஹெல்ப் பண்ண முடியல, இத்தனை வருஷமாக ஒரு மாதிரி புலம்பிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நான் இதை செஞ்சுட்டேன், ஏன்னா எனக்குண்டான பணவரவு அதிகமாக வந்திருக்கு, நான் இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் மற்றவர்களுக்கு போய் சேரும். குடும்பம் நல்ல சுபிக்ஷமாக இருக்கும்.